ஊழலும் லஞ்சமும் தலைவிரித்தாடும் கொடுமையிலும் நமது நாடும் நாட்டு மக்களும் கொஞ்சம் நிம்மதியாய் இருக்கின்றனர் என்றால் அதற்கு காரணம் எல்லையில் தங்களது பந்தம் பாசம் குடும்பங்களையெல்லாம் மறந்து நாட்டுக்காக மட்டும் போராடும் லட்சக்கணக்கான நமது இராணுவ வீரர்கள்தான். தாயுள்ளம் கூட தனது பிள்ளைகளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் நமது வலிமை வாய்ந்த இந்திய இராணுவ வீரர்கள் நம் தேசம் மட்டுமின்றி பிற நாடுகளில் ஏதேனும் இயற்கை சீற்றங்கள் உண்டாகியிருந்தாலும் கூட அங்கும் சென்று தங்களது பணியை செம்மையாக செய்து பல உயிர்களை காப்பாற்றி நற்காரியங்களை செய்துள்ளனர். நமக்காக நமது தேசத்திற்காக போராடி வரும் நமது வீரர்களின் சாதனை மற்றும் அவர்களை பற்றிய வியக்க வைக்கும் சில உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்வது நமது கடமையாகும். உலகிலேயே உயரமான போர்க்களம் என்று கருதப்படும் சியாச்சென் கிளேசியர் இந்திய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. இதன் உயரம் கடல் மட்டத்திலிருந்து ஐந்தாயிரம் மீட்டர்களுக்கும் மேலாகும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் இங்கு போரிட்டது குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே அதிகமான தன்னார்வ வீரர்கள் கொண்ட இராணுவப்படை இந்தியாவுடையது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும். மலைப்பகுதிகளிலும் உயரமான பகுதிகளிலும் செயல்படுவதில் நமது இந்திய இராணுவ வீரர்கள் உலகளவில் சிறந்து விளங்குகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உலகிலேயே மிகப்பெரிய மீட்பு பணியாக கருதப்படும் ஆபரேஷன் ராகத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்தவர்கள் நமது இந்திய இராணுவப்படை வீரர்கள். இந்த ஆபரேஷன் ஆனது உத்தரகாண்ட் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நடந்தது. கேரளத்தில் இருக்கும் எழில்மலா கப்பற்படைதான் இதன் பிரிவில் ஆசியாவிலேயே பெரியதாகும். உலகிலேயே மிகவும் பழைய படையாக கருதப்படும் குதிரைப்படை இன்னமும் நமது இந்திய இராணுவத்தில் செயல்பட்டு வருவது பெருமைக்குரிய விஷயமாகும். இந்திய இராணுவம் கட்டமைத்த பெய்லி பாலம்தான் உலகிலேயே இராணுவ வீரர்களால் மிக உயரத்தில் கட்டப்பட்ட பாலமாகும். இது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கட்டமைக்கப்பட்டது ஆகும். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நடந்த போரில் தொன்னூற்றி மூன்றாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் சரணடைந்ததே ஒரு போரில் சரணடைந்த வீரர்களில் அதிகப்படியான எண்ணிக்கையாகும். உலகிலேயே பெரிய இராணுவ பிரிவுகளில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. முதல் இரண்டு இடங்களில் முறையே அமெரிக்காவும் சீனாவும் இருக்கின்றன. நமது நாட்டில் பதிமூன்று லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் பட்டாளங்களும் ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் ரிசர்வ் படைகளும் இருக்கின்றன. உலகிலேயே சிறந்த ஏவுகணைகளில் இந்தியாவின் அக்னி ஏவுகணையும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. பிரம்மோஸ் இரண்டு என்ற நமது ஏவுகணை தான் உலகிலேயே வேகமான ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஆகும். இந்திய இராணுவ படை கடந்த ஆயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கிந்திய நிறுவனத்தினால் கொல்கத்தாவில் துவங்கப்பட்டது. உலக அமைதிக்காக ஐநாவிற்கு பங்களிப்பு தரும் இராணுவங்களில் இந்திய இராணுவம்தான் பெரியது என்பது பெருமைக்குரியது. போரில் காட்டில் மறைந்திருந்து மரங்களில் இருந்து தாவி போரிடும் முறையான கொரில்லா போர் முறையில் நம் நாட்டவர்கள் சிறந்து செயல்படக்கூடியவர்கள்.